அன்பான சொந்தங்களுக்கு வணக்கமுங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் மொச்சப்பயிரும் பாவக்காயும் சேர்த்து ஒரு புளிக்குழம்பு, காரக்குழம்பு, இது நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாங்க. இந்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாங்களா? மொச்சப்பயிறு வந்து நைட்டே வந்து ஊற வச்சுக்கலாங்க. வெள்ளை மொச்சை, சிகப்பு மொச்சை ரெண்டு இருக்குங்க. இன்றைக்கி நான் சிகப்பு மொச்சை யூஸ் பண்ணி தான் வந்து நான் செய்ய போகிறேன். குக்கரில் தண்ணி வச்சுட்டு அதில் வந்து ஊற வச்சுக்கலாங்க. இது இப்படியே வந்து ஊறி வரட்டும். காலையில் பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கு அப்படிங்கிறத. காலையிலங்க இது மொச்சப்பயிறு நல்லா ஊறி வந்துடுச்சு. இந்த தண்ணி வேண்டாங்க. மொச்சப்பயிறு ஊற வச்ச தண்ணியில் வந்து ஒரு வாசனை வருங்க. அதனால் இந்த தண்ணியை வந்து கம்ப்ளீட்டாக வந்து நம்ம வடிகட்டிட்டு திரும்பவும் நம்ம ஒரு தடவை வந்து தண்ணியில் நல்லா இந்த பயிரை வந்து கழுவி எடுத்துக்கலாங்க. கழுவி எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பயிர் வேகிற அளவுக்கு வந்து தண்ணியை சேர்த்திட்டு நம்ம வந்து ஒரு ஏழு எட்டு விசில் வரைக்கும் நம்ம விட்டு எடுத்துக்கலாங்க. ஏன்னா பயிர் வந்து நல்லா வேகணும். மேல் தோல் வந்து நல்லா வெந்து வந்தால் தான் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்குங்க. எட்டு விசில் வரைக்கும் வரட்டுங்க. நம்மளோட pavakka ரெடியாக இருக்குது. இது இப்போ நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. pavakka வந்து லேசாக பழுத்துருச்சுங்க. அந்த பழுத்த இடத்த மட்டும் நம்ம வெட்டி எடுத்துட்டு மிச்சம் இருக்கிறதையெல்லாம் வந்து நம்ம குழம்புக்காக யூஸ் பண்ணிக்கலாங்க. பயிர் வந்து இந்த அளவுக்கு நல்லா கொழைய வெந்து வந்திருக்கணுங்க. இந்த தண்ணியும் நம்ம வடிகட்டிட்டு பயிரை திரும்பவும் வந்து நம்ம ஒரு தடவை வந்து நல்லா கழுவி எடுத்து அதில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக வந்து ஃபில்டர் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த குழம்பு வந்து நான் இன்றைக்கி மண் சட்டியில் தாங்க செய்ய போகிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா pavakka வந்து கசப்புத்தன்மை இருக்காதுங்க. கடுகு சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சதுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்திக்கலாங்க. வெந்தயம் செவக்கட்டும், சீரகம் பொரியட்டுங்க. இது கூடவே வந்து கொஞ்சமாக சின்ன வெங்காயமும் பூண்டு சேர்த்திக்கலாம். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாங்க. இது எல்லாம் நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கலாங்க. இது நல்லா வந்து வெங்காயம் வந்து வதங்கி வரட்டும். இப்போ வந்து பாவக்காயை உள்ளே சேர்த்திக்கலாங்க. உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. pavakka வந்து நல்லா எண்ணெயிலேயே வந்து நல்லா வதங்கி வரட்டும். இந்த சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. அந்த தக்காளியில் இருக்கிற தண்டை கட் பண்ணிவிட்டு தக்காளி வந்து இப்போ அரைச்சி உள்ளே சேர்த்திக்கலாங்க. நம்ம தக்காளி வந்து அப்படியே டைரெக்டாக போடலாம். அப்படியே டைரெக்டாக வந்து போடும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா குழம்பு வந்து ஜூஸியாக கிடைக்காதுங்க. அதுக்காக தான் வந்து தக்காளி வந்து நம்ம அரைச்சி சேர்த்திக்கிறோம். இந்த புளிக்குழம்புக்கு வந்து புளி வேணும் இல்லைங்களா? ஒரு மீடியம் சைஸ் லெமன் சைஸ் அளவுக்கு வந்து நம்ம புளி எடுத்துக்கலாங்க. ஹாட் வாட்டர் ஊற்றி ஊற வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாகவே வந்து இந்த புளி ஊறிடும். நான் குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து புளி ஊற வச்சுருக்கணும், மறந்துட்டேன். அதனால தான் இப்போ ஊறிக்கிறேன். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம pavakka வதங்குறக்குள்ளேயே வந்து நம்மளோட புளி ரெடி ஆயிரும். pavakka வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு பார்த்திங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியை உள்ளே சேர்த்திக்கலாங்க. தக்காளியை உள்ளே சேர்த்திட்டு நம்மளோட ஆயிலே வந்து தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டுங்க.
இன்னொரு சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வந்து மண் சட்டியில் சாதம் வடித்து தாங்க சாப்பிட்டுட்ருக்கோம். அதுவும் ரெடி ஆகிட்டுருக்கு. வடித்த சாதமும் இந்த மொச்சப்பயிரும் பாவக்காயும் போட்டு வச்ச புளிக்குழம்புக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு நாள் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் போட்டாலே காரத்துக்கு கரெக்டாக இருக்கும். தேவையான அளவு மஞ்சள் தூள், இந்த குழம்புக்கு தேவையான அளவு நம்ம கல்லுப்பும் சேர்த்திக்கலாங்க. நம்மளோட குழம்பு மிளகாய் தூள் வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்ணெயிலேயே வந்து நல்லா வதங்கி வரட்டுங்க. இது வதங்கினதுக்கு அப்புறமா வந்து நம்ம புளி ஊற வச்சோம் இல்லைங்களா, அது ரெடி ஆயிருச்சு. அந்த புளிக்கரைசல் வந்து இப்போ நம்ம உள்ளே சேர்த்திக்கலாங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இது வந்து ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து ஒரு மசாலாவை ரெடி பண்ணிக்கலாங்க. நம்ம வேக வச்சு வச்சுருக்கிறீங்களா மொச்சப்பயிறு, அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கால்வாசி அளவுக்கு எடுத்துக்கலாங்க. இது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா கால் மூடி அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் திருவல் வந்து எடுத்துக்கிட்டாங்க. தேங்காய் கிரைண்டரில் திருவி எடுத்து வச்சது இல்லை, அதுக்காக தான் வந்து இந்த ஐடியா. மார்னிங் டைமில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அறக்க பறக்க தாங்க இருக்கும். நம்ம லேடிஸ்க்கு பத்து கை இருந்தாலும் பத்தாது. இது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கலாங்க. இது மூணையுமே வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் கொஞ்சமாக கொர கொரன்னு அரைச்சிக்கலாங்க. புளி தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற மொச்சப்பயிரையும் உள்ளே சேர்த்தி கலந்து கொடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டு வந்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்திட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. உப்பு செக் பண்ணிக்கலாங்க. காரமும் வந்து செக் பண்ணிக்கலாம். உப்பு பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜ்லேயே வந்து சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா தள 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 தளன்னு கொதி வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. நல்லா குழம்பு கொதிச்சு வாசனையும் வந்துருச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட குழம்பு பார்த்திங்களா எப்படி சூப்பராக கொதிச்சிட்ருக்குன்னு. செக்கு நல்லெண்ணெய் இருந்தால் இந்த மாதிரி ஃபுல்லாக ஒரு ரவுண்டு ஊற்றிட்டு உள்ளேயும் ஒரு ரவுண்டு ஊற்றிக்கோங்க, போதும். கலக்கி கொடுத்துட்டு வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட குழம்பு வந்து ரொம்ப நேரம் கொதிச்சுக்கிட்டே இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் வெள்ளை மொச்சை சிகப்பு மொச்சை யூஸ் பண்ணி உங்கள் வீட்டில் வந்து ஆம்பளை பசங்க இருக்காங்க அப்படின்னா வாரத்தில் ஒரு முறையாவது கண்டிப்பாக இந்த குழம்பு செஞ்சு கொடுங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க.